கர்த்தர் உன்னைக் காக்கிறவர், கர்த்தர் உன் வலதுபக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னைச் சேதப்படுத்துவதில்லை. சங்கீதம் பன்னிரண்டு ஒன்று அதிகாரம் ஐந்து ஆறு வசனம். நீங்கள் தூங்காமல் அழுது என்னை அழைத்தது எனக்கு கேட்டுவிட்டது. உங்கள் இதயத்தில் இருக்கும் காயங்கள், யாராலும் முழுமையாக புரிந்து கொள்ளப்படாத கஷ்டங்கள் உங்களை ஓய்வில்லாமல் வதைக்கின்றன. நிச்சயம் அது எனக்கு தெரியும். நீங்கள் ஏன் இப்படி வருந்துகிறீர்கள்? உங்கள் வருத்தத்தை என்னிடம் ஒப்படையுங்கள். நான் உங்களை காக்க வந்திருக்கிறேன். உலகில் எந்த வலியும் எந்த புண்பாடும் என் அருளால் மாறாது போகாது. நீங்கள் என்னிடம் உங்கள் கண்ணீரையும் கவலையையும் எனக்கு சுமையாக கொடுங்கள். நான் உங்கள் துயரத்தை துடைத்து உங்கள் இருட்டினுள் ஒளியை வரவழைப்பேன். உங்கள் மனசுக்குள் இருக்கும் இக்கட்டான வேதனைகள், துன்பங்கள் எல்லாம் எப்போது தீருமோ என்ற நிலைமைக்குள் நீங்கள் சிக்கிக் கொண்டு இருக்கின்றீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, பொறுமை கொண்டிருங்கள். நான் உங்களுக்கு சமாதானத்தையும் உடல் மன அமைதியையும் தருவேன். என் பிள்ளையே, நீ உன் உறவினர்களால் அவமானப்படுத்தப்பட்டு இதயத்தில் மிகுந்த வேதனையோடு என்னை அழைத்தாய். உன் கண்ணீர் என் கைகளில் விழுந்தது, உன் வருத்தம் என் இதயத்தில் இருக்கிறது. நீ என்னை அழைத்ததை நான் கேட்டுவிட்டேன். கவலை கொள்ளாதே, உன்னை காப்பாற்ற நான் வருகிறேன். உன் குடும்பத்தினர், உறவினர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை, அவமானப்படுத்துகின்றனர். ஆனால் நினைவில் கொள்ளு, நீ என் பிள்ளை. உலகம் உன்னை ஒருபோதும் முழுமையாக புரிந்து கொள்ளாது, ஆனால் நான் உன்னை முழுமையாகவே அறிந்திருக்கிறேன். நீ துவண்டு போகாதே, உன் வலிமையை நான் திரும்பக் கொண்டு வந்து தருவேன். நீ உன் துக்கத்தை என்னிடம் ஒப்படை. அவர்களின் வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தினாலும் என் வார்த்தைகள் உனக்கு மருந்தாகும். உன் மனவேதனையை நான் தீர்ப்பேன், உனது நிலையை உயர்த்துவேன். மன்னிப்பு என்பது மிகவும் முக்கியமானது. நம் வாழ்க்கையில் பலரும் தவறு செய்வார்கள், அதனால் நாம் கஷ்டப்படும் நேரங்கள் உண்டு. ஆனால் அவர்களை பிடித்து நம் மனதில் பிடிவாதமாக இருக்கக்கூடாது. மன்னிக்க விரும்புபவர்களே உண்மையில் நிம்மதியாக இருக்க முடியும். மன்னிப்பது என்பது வலிமையின் அடையாளமாகும். யாராவது உங்களை துன்புறுத்தினாலும் அவர்களை பொறுத்து மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். எப்போதும் உள்ளத்திலே வன்மம் வைத்து கஷ்டப்படாதீர்கள். நீங்கள் மன்னிக்கும்போது உங்கள் உள்ளம் சுத்தமாகும், உங்கள் மனதுக்கு அமைதி கிடைக்கும். மன்னிப்பது மற்றவர்களுக்கு நல்லது மட்டுமல்ல, அது நம் உடலுக்கும் மனதுக்கும் நல்லது. நம் மனதில் எதிர்மறை உணர்வுகள் இருந்தால் அது நம்மை உடல் ரீதியாகவும் பாதிக்கக்கூடும். அதனால் எந்த கசப்பும் இல்லாமல் மனதை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள்.
உன்னை நிச்சயமா விடுவிப்பேன். நீ பட்டயத்துக்கு இரையாவதில்லை. நீ என்னை நம்பினபடியினால் உன் பிராணன் உனக்கு கிடைத்த கொள்ளை பொருளைப் போல இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நரகம் மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்டது அல்ல. நரகம் சாத்தானுக்காக அவனுடைய தூதர்களுக்காக உருவானது. லூசிபர் தேவனை கோபப்படுத்தியதால் அவனை தண்டிக்க நரகம் அவனுக்காக உருவானது. சாத்தான் தனது பாவங்களை மனிதர்களைச் செய்ய வைத்து அவர்களையும் தன்னோடு கூட நரகத்திற்கு அழைத்துச் செல்கிறான். இதற்கு முழு பொறுப்பும் சாத்தானின் பாவத்தை செய்த மனிதனே. என் கோபத்தினால் அக்கினி பற்றிக் கொண்டது. அது தாழ்ந்த நரகம் மட்டும் எரியும். அது பூமியையும் அதன் பலனையும் அழித்து பர்வதங்களின் அஸ்திபாரங்களை வேகப் பண்ணும். தீங்குகளை அவர்கள் மேல் குவிப்பேன். என்னுடைய அம்புகளையெல்லாம் அவர்கள் மேல் பிரயோகிப்பேன். அவர்கள் பசியினால் வாடி எரிபந்தமான உஷ்ணத்தினாலும் கொடிய வாதையினாலும் மாண்டு போவார்கள். துட்டமிருகங்களின் பற்களையும் தரையில் ஊறும் பாம்புகளின் விஷத்தையும் அவர்களுக்குள் அனுப்புவேன். வெளியிலே பட்டயமும் உள்ளே பயங்கரமும் வாலிபனையும் கன்னியையும் குழந்தையையும் நரைத்த கிழவனையும் அழிக்கும். உபாகமம் முப்பத்திரண்டாம்.
சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவது. அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள். அதனாலே சிலர் அறியாமல் தேவ தூதரையும் உபசரித்ததுண்டு. நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதுமென்று எண்ணுங்கள்.
கவலை வேண்டாம் என் பிள்ளையே. உனது நெருங்கிய சொந்தம் உன்னை முன்னேற விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற உன் வருத்தத்தை நான் அறிந்திருக்கிறேன். நீ உன் வாழ்வில் மேலே எழுந்து உனது கனவுகளை நிறைவேற்ற வேண்டும் என விரும்புகிறாய். ஆனால் அவர்களின் கரங்களால் நீ கட்டுப்படுத்தப்பட்டு வருகிறாய். இது உன் இதயத்தில் மிகுந்த காயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. உன்னால் என்ன செய்வது என தெரியாமல் இருக்கிறாய். நீ உன் நம்பிக்கையை என்னிடம் வைக்க வேண்டும். நான் உன்னை வழிநடத்துகிறேன். நீ உன் பாசத்தையும் மன்னிப்பையும் இழக்காமல் அவர்களின் எதிர்மறையான எண்ணங்களை எதிர்கொண்டு உனது இலக்கை நோக்கி முன்னேற வேண்டும். நீயும் உண்மைபூர்வமாக உன் பாதையில் நீங்காமல் சென்றால் அவர்கள் மனதில் மாற்றம் நிகழும். நான் உன் முயற்சிகளை ஆசீர்வதிக்கிறேன். உன் வாழ்க்கையில் யாராலும் தடுக்க முடியாத உயர்வை நீ அடைவாய். உன் உடல் நலம் சரியில்லாததால் நீ கடும் வேதனையிலும் துயரத்திலும் இருக்கிறாய். அதை நான் நன்றாக அறிவேன். உன் இதயத்தின் கூச்சலையும் உடல் பகுதியின் வேதனையையும் நான் கேட்கிறேன். நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் சிரமமாக கடந்து வருவதைக் காண்கிறேன். உன் கண்களில் கண் நீரையும் காண்கிறேன். உனக்கு சுகம் தர நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் உடல் மீண்டும் ஆரோக்கியத்துடன் ஒளிரும் நாட்கள் நெருங்கிவிட்டன. உன் வேதனைகளை நீக்கவும் உன் நலத்தை மீண்டும் தரவும் என் அருள் உனக்கு என்றும் துணையாக இருக்கும்.
நீ அழுதாலும் மனம் உடைந்தாலும் என் மீது நம்பிக்கை கொள். உன்னை மீட்டு சுகமாக்கும் சக்தி என்னிடம் உள்ளது. உன் நோய் வெகு விரைவில் முடிவிற்கு வரும். உன் நம்பிக்கையை கைவிடாதே. என் அருள் உன்னோடு எப்போதும் இருக்கும். நீ சுகமாகி மகிழ்ச்சி பெறுவாய். என் மகளே, நீ உன் கணவன் நீண்ட நாட்களாய் உன்னிடம் பேசாமல் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருந்ததை எண்ணி வருந்தினாய். உன் இதயம் மிகுந்த துயரத்தில் இருந்ததை நான் கண்டேன். ஆனால் நீ என்னிடம் முழு நம்பிக்கையுடன் மன்றாடிய போது நான் உன் குரலை கேட்டு உன் வாழ்க்கையில் ஆழ்ந்த மாற்றத்தை உருவாக்கினேன். இப்போது உன் கணவன் உன்னிடம் திரும்பி வந்து பேசுகிறான். இது என் செயல். உன் ஆவியானது என் முன்னிலையில் தாழ்ந்து அவனை திரும்பப் பெற வேண்டுமென்று பிரார்த்தித்ததினால் நான் உனக்கு பதிலளித்தேன். நீ காட்டிய பொறுமையும் நம்பிக்கையும் இப்போதுதான் பலம் கொடுக்கின்றன. நீ இனி கவலைப்பட வேண்டாம். உன் வாழ்வில் அமைதியும் ஆரோக்கியமும் திரும்பி வரும். உன் குடும்பத்தில் நான் உடன் இருப்பேன். நீ வேண்டியது கிடைத்துவிட்டது. உன் நம்பிக்கையால் நீ இப்பொழுது ஆசீர்வதிக்கப்பட்டவள். கவலை வேண்டாம் என் பிள்ளையே. நீ உன் குடும்பத்தில் பெரிய பிரச்சனை இருப்பதாக என்னிடம் பிரார்த்தித்தாய். அது எனக்கு கேட்டுவிட்டது. உன் இதயத்தில் இருக்கும் துயரத்தை நான் அறிந்திருக்கிறேன். உன் குடும்பம் பிளவுபட்டு ஒற்றுமை இல்லாமல் உன் மனம் வேதனைக்குள்ளாகி இருக்கிறது. ஆனால் நினைவில் கொள், என் முன்னிலையில் எந்த பிரச்சனையும் மிகப்பெரியது அல்ல. நான் உங்களை மீண்டும் சேர்த்து உங்களுக்கு அமைதியையும் சாந்தியையும் தருவேன். நம்பிக்கை மற்றும் பொறுமையுடன் இருங்கள். உங்களின் பிரச்சனைகளின் காரணங்களை தேடவும் அதை தீர்க்க அன்புடனும் பரிவுடனும் செயல்படுங்கள். உங்கள் மனதில் கருணை, மன்னிப்பு மற்றும் சலனத்தை நிலைநிறுத்துங்கள். என் வார்த்தைகளில் நம்பிக்கை வைத்தால் உங்கள் மனங்களில் அமைதி பிறக்கும். நான் உங்களை மீட்பேன். உங்கள் குடும்பத்தை மீண்டும் அமைதியான வாழ்விற்கு திருப்புவேன்.